தேடலில் செல்வதற்கான மார்க்கத்தையும் அதை எவ்வாறு பின்தொடர்ந்து செல்ல முடியும் என்கின்ற சூட்சமத்தையும் அந்த சூட்சமத்தை உரைக்கின்ற குருமார்களும் கிடைக்கப் பெறுவார்கள். எல்லோருக்கும் இந்த அரிய பொக்கிஷ வாய்ப்பு கிடைக்கப் பெறுவது இல்லை. அப்படி அந்த சூட்சமத்தை கிடைக்கப் பெற்றவர்கள் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை சரியாக பயன்படுத்தினார்களே ஆனால் அந்த பிறவிக்கான பயனை அவர்கள் முழுவதுமாக பெற்றுவிட்டதாக அர்த்தம். ஆக எப்பொழுதோ கடவுள் உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசிக்க நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய உபாசனையாக எப்பொழுதோ கடவுள் உங்களுடைய பாதையை மாற்றி அமைத்து விட்டார். ஆனால் மாற்றி அமைத்து விட்ட பிறகும் நம்முடைய பேராசையும் நம்முடைய எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அனாவசியமான தேவைகளையுமே சிந்தித்து கொண்டு நமக்கு கொடுத்த பாதையில் நாம் செல்லாமல் மாற்றுப்பாதையில் செல்கின்றேன் என்று முயற்சி செய்து முயன்று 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 வீணாகி காலங்கள் பல கனி கடந்த பிறகு கனிந்து வருகின்ற காய் கூட காலம் கனிந்து விட்டால் வெம்பி அழுகிவிடும் என்பார்கள். ஒரு கனியாகப்பட்டது அது அழகாக கனிந்து வரும் பொழுது ருசிக்கின்ற பொழுதுதான் அந்த கனியினுடைய சுவையே நமக்கு மிகவும் இனிமையானதாக சுவையானதாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அதனுடைய சுவை நமக்கு இன்னும் ஆனந்தத்தையும் இன்றும் சா இன்னும் சாப்பிடலாம் என்ற எண்ணங்களை தோன்றும். அதே கனியாகப்பட்டது அந்த காலகட்ட நேரத்திலே நாம் சுவைக்க தவறி சிறிது நாட்கள் கழித்து அதை எடுத்து சாப்பிடலாம் என்று நினைத்தோமே ஆகின் நிச்சயமாக எவ்வாறு சுவைத்த கனி மிகவும் இனிமையாக இருந்ததோ அதே கனியை நீங்கள் மீண்டும் எடுத்து நாவிலே வைக்கின்ற பொழுது அது அழுகி வாசனையற்றதாக புழு பூச்சிகள் பிடித்ததாக உண்பதற்கே அது தகுதியற்றதாக மாறியிருக்கும். அப்படித்தான் நம்மளுடைய பயணங்களும், குறிப்பாக இறை பயணங்கள். இதைத்தான் ஆத்ம சஞ்சாரம் என்று குறிப்பிடுகின்றேன். இறை பயணம் நீ எப்பொழுது அதற்குள்ளே பயணிக்க வேண்டும். ஒரு சிலர் என்ன செய்வார்கள், ஒரு முறை வருவார்கள், தங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அன்னையின் பொற்பாதங்களிலே கொட்டி தீர்ப்பார்கள். அடுத்த முறை வருகின்ற பொழுது அந்த கஷ்ட நஷ்டங்கள் என்னவோ அவையெல்லாம் தீரப்பெற்று நன்றி செலுத்துவதற்காக அழுது கொண்டே தங்களால் இயன்றதையெல்லாம் பை தூக்க முடியாத அளவுக்கு வாங்கி கொண்டு வருவார்கள். ஒரு பக்கம் மாலை, ஒரு பக்கம் இனிப்பு, ஒரு பக்கம் பழம், ஒரு பக்கம் வேஷ்டி, ஒரு பக்கம் சேலை புடவை, ஐயோயோ அது ஏன்றப்பான்ற அளவுக்கு தட்டில் வைக்க முடியாத அளவுக்கு அள்ளி கொண்டு வருவார்கள்.
அடுத்த வாரம் ஏதோ தன்னால் முடிந்த ஒரு பூ வரும். அதற்கு அடுத்த வாரம் வெறும் வணக்கம் மட்டும் வரும். அதற்கு அடுத்த வாரம் அந்த வணக்கத்தில் இரு கைகள் கூட வலிக்குது என்று ஒரு சல்யூட் அடிப்பது போல இறைவனை வணங்குவார்கள். அதற்கு அடுத்த வாரம் இதே சாலையில் செல்கின்ற பொழுது இறங்கி வருவதற்கு சோம்பேறித்தனம் பட்டு கொண்டு சாலையிலேயே வண்டியை நிறுத்திவிட்டு அங்கிருந்து மானசீகமாக நான் கும்பிட்டு விட்டேன் என்று ஒரு வியாக்கியான சொல்லோடு மானசீகமாக அங்கிருந்தே அவர்கள் ஞானத்தால் கும்பிட்டு விட்டேன் ஒரு வியாக்கியானத்தை வைத்துவிட்டு செல்வார்கள். அதற்கு அடுத்த வாரம் இதே சாலையில் செல்கின்ற பொழுது இங்கே ஒரு இறைவன் இருக்கின்றான், அவனே எம்மை வழிநடத்தி சென்றான், விழுந்த பொழுது தூக்கிவிட்டான், கஷ்டப்பட்ட பொழுது நஷ்டப்பட்ட பொழுது நம்மை கரையேற்றி விட்டான் என்பதை கூட மறந்து வேகமாக சென்று விட்ட பிறகு ஐயையோ நாம் கோயிலை கடந்து வந்து விட்டோமே என்று நன்றாக தெரியும், இன்னும் சிறிது தூரம் சென்றால் கோயில் ஆனால் தன் மனதிற்கு தானே ஒரு வேறு வீடு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். அடுத்த வாரம் குளிர் சுரம் வந்துவிட்டது, என்னால் செல்ல முடியவில்லை. அதற்கடுத்த வாரம் நஷ்டமாகிவிட்டது, பொருளாதாரத்தில் மிகவும் சுணக்கம், மனம் கலங்கி இருக்கின்றேன், செல்ல முடியவில்லை. அதற்கு அடுத்த வாரம் குடும்பத்தில் ஒரே குழப்பம், எதை செய்தாலும் ஒரே குழப்பமாகவே இருக்கின்றது, அதனால் என்னால் போக முடியவில்லை. அதற்கு அடுத்த வாரம் வேறு வழியே இல்லை, என்னால் மூச்சு கூட விட முடியவில்லை என்று மீண்டும் ஒரு யூடர்ன் போட்டு வந்து மறுபடியும் அம்மா முன்னாடி உட்காருவாங்க. அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். இதை போன்றவர்களுக்கு தான் இந்த ஆத்ம சஞ்சாரம் என்கின்ற வார்த்தை மிகவும் தேவைப்படுகிறது. நீங்கள் எதை வேண்டும் என்று விரும்பி வந்தீர்களோ அது கிடைத்த பிறகும் அது கிடைத்து விட்டது என்று மமதையில் செல்லாமல் அதை மறந்து விடாமல் தன்னடக்கத்தோடு உங்களுடைய மனதிலே அதற்கான ஒழுக்க நெறியை நீங்களே வகுத்து கொண்டு இனி இந்த காரியத்தை நான் செய்தால் மீண்டும் நட்டப்படுவேன் என்று சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டு அக்காரியத்தை நாம் செய்யாமலேயே தவிர்த்திருந்தோமே ஆனால் நிச்சயமாக எந்த வரத்தினை பெற்று சென்றீர்களோ அந்த வரத்தையோடவே நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக சுபிட்சமாக வாழ்ந்து உங்கள் காலகட்டத்தை முடித்து விட்டிருப்பீர்கள். ஆனால் நாம் வாங்கிய வரத்தையும் தொலைத்து மீண்டும் வந்து அமர்கின்ற பொழுது அந்த இறை சக்தி நம்மை பார்த்து சிரிக்கும். கையிலே அவ்வளவு பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்தேன், அதை பயன்படுத்த தெரியவில்லை. பயன்படுத்த தெரியாதவனுக்கு மீண்டும் நான் ஏன் அந்த பொக்கிஷத்தை தர வேண்டும்? மீண்டும் நான் உனக்கு தந்தேனே ஆனால் மீண்டும் அதை தொலைத்து விட்டு வந்து நிற்பாய். இதை இன்னொரு புதியவனுக்கு தந்தமையானால் அவன் இதை புதிய விதமாக மாற்றி அதை மேலும் மெருகூற்றி அந்த இறை சக்தியை இந்த பிரபஞ்சத்தோடு இரண்டர கலந்து தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைத்து தன் வாழ்ந்த நோக்கத்தினை செப்பன செய்து முடிப்பான் என்கின்ற நிலைப்பாட்டைத்தான் இறை சக்தி. அது எந்த இறை சக்தியாக இருந்தாலும் சரி, அன்னை வாராகியாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் நமக்கு வரத்தினை எல்லாம் அளித்திடுவார்கள்.
நாம் புராண இதிகாசத்திலே நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். பத்மாசுரன் வாங்கிய வரம், கும்பகர்ணன் வாங்கிய வரம், இப்படி நிறைய பேர் வாங்கிய வரங்கள் எல்லாம் ஏதோ அவர்கள் வாங்கிய வரத்தை சரியாக பயன்படுத்த தவறிய காரணத்தினாலேயே அத்துணை சக்திகளையும் இழந்து ஏதுமற்றதாக வரலாற்றில் இடம் பிடித்து விட்டு சென்றார்கள். அதே வாங்கிய வரத்தை சிறப்பாக பயன்படுத்தி தங்களுடைய புகழை, நிலைப்பாட்டினை ஒழுக்க நெறியோடு கடைபிடித்தவர்கள், தர்ம நெறியோடு கடைபிடித்தவர்கள் எல்லாம் வரலாற்றில் இன்னொரு பகுதியிலே இன்றும் அவர்களை பற்றி போற்றி புகழ்ந்து வாழ்கின்ற அந்த பக்கங்களிலே இடம் பெற்றிருப்பதை பார்த்திருப்பீர்கள். இரண்டும் வரம் தான். இந்த வரம் ஆக்கபூர்வமானதாக சிந்தித்தார்கள், அதை ஆக்கபூர்வமாக எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள், வெற்றி பெற்றார்கள். ஆனால் இன்னொரு வரம் கிடைத்த மாத்திரத்திலேயே அவர்களுடைய துர்குணங்களோ அல்லது தன்னைத்தானே அறியாமல் தன்னைத்தானே உணராமல் அவசர கதியில் அவர்கள் ஏதோ பெற்றதை அவசர கதியில் பயன்படுத்திய காரணத்தினால் செயல் இழந்து சக்தி இழந்து ஏதுமற்றதாக மாறி பின்னொரு காலத்திலே மனதளவிலும் உடலளவிலும் தளர்ந்து எண்ணத்தால் தளர்ந்து வாழ்க்கையை துளைத்து அவர்கள் பயணித்த கதைகளையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதெல்லாம் அந்த யுக காலகட்டத்தில் நடந்த கதைகள், இந்த யுகம் என்று சொல்வதற்கில்லை. நமது யுக காலகட்டத்திலும் கால நேரத்திற்கு ஏற்றார் போல அதுபோல நிகழ்வுகளும் இப்பொழுதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆக எத்தனையோ லட்சோப லட்ச மக்கள் வசிக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒரு சிலருக்கு மட்டுமே இறை சக்தியை உணர்கின்ற பாக்கியமும், இறை சக்தியை அடைகின்ற பாக்கியமும், இறை சக்தியை ஸ்பரிசிக்கின்ற பாக்கியம், இறை சக்தியை தீட்சையாக பெறுகின்ற பாக்கியமும், இறை சக்தியால் ஒரு குரு கிடைக்கப்படுகின்ற பாக்கியமும் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இது ஏதோ நீ பூர்வ ஜென்மத்தில் செய்து விட்டு வந்த புண்ணியத்தின் பலமா பலனாக கிடைக்கிறது. அதையே நீ இன்னும் அழகாக செப்பனிட்டு அதை அழகாக ஊதி பெரிதுபடுத்தி அதை இன்னும் மேலும் மெருகேற்றி மிளிரச் செய்தாயே ஆனால் உன் தேவைகள் மாத்திரமல்லாது, உன் சுற்றி இருப்பவர்கள் தேவைகள் மாத்திரமல்லாது, உன் பிறப்பின் ரகசியத்தையும் அது உணர்த்தச் செய்து உன் பிறப்பினை மிகவும் செம்மையானதாக சிறப்பானதாக மாற்றி புகழோடும் பேரோடும் நோயற்ற வாழ்வோடும் உன்னை தர்மவான் என்றோ வள்ளல் என்றோ நல்ல மனிதன் என்றோ மாமனிதன் என்றோ உன்னை வாழ அது வகி வழிவகுத்து தரும். ஆனால் நாம் இதை தொலைத்து விட்டு வெறும் சுய